ஆதிமத்தியாந்தரகிதான ஸ்ரீமன் நாராயணரை கருடாழ்வான் வணங்கி, ஜெகதீசா, நித்திய சிரார்த்தம் என்பதை எவ்வாறு செய்ய வேண்டும்? அதை விளக்கியருள வேண்டும் என்று வினாவினான். அதற்கு அறவாழியந்தணன் புள்ளரசனை நோக்கிக் கூறலானார். வைனதேயா, நாள்தோறும் ஒரு பிராமணனுக்கு போஜனம் சத் செய்வித்து அன்னத்தையும் புனலையும் ஒரு கடத்தில் நிறைத்து அதை அவ்வேதியனுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இத்தகைய விதத்தில் நித்திய சிரார்த்தம் செய்வதால் மாய்ந்த ஜீவன் இன்பம் அடைவான். ஓராண்டு காலம் வரையில் அந்த ஜீவனை வரையில் யமபுரம் வழி நடத்திச் செல்லும் யமகிங்கரர்கள் அந்த சிரார்த்தத்தால் திருப்தி அடைவார்கள். அதனால் அவர்கள் ஜீவனுக்கு நன்மை செய்வார்கள். ஒருவன் இறந்த 12ஆம் நாளன்று இறந்தவனை குறித்து சங்கற்ப பூர்வகமாய் 12 கணங்களை தானம் செய்ய வேண்டும். தரித்திரனாக இருந்தால் ஸ்ரீவிஷ்ணுவை குறித்து பெரியதான ஒரு கடத்தையும் சித்திரகுப்தனை குறித்து ஒரு கடத்தையும் தானம் கொடுக்க வேண்டும் என்று திருமால் கூறினார். அதைக் கேட்டதும் கருடன் அவரை வணங்கி, பரமபத நாதரே, மோட்சமும் சுவர்க்கமும் எந்தெந்த க்ஷேத்திரத்தில் மரித்தால் கிடைக்கும்? எத்தகைய கர்மங்களைச் செய்தால் அவை இரண்டும் கிடைக்கும்? அதை அடியேனுக்கு அறிவிக்க வேண்டும் என்று வேண்டினான். ஸ்ரீவைகுண்டநாத பெருமாள் கருடாழ்வானை நோக்கி கூறலானார். வைனதேயா, அயோத்தி, மதுரை, கயா, காசி, அவந்திகா, துவாரகா என்ற சப்தபுரிகளில் ஏதாவது ஒன்றில் மரிப்பவன் நிரதிசய இன்ப வீடாகிய நம்முலகை அடைவான். சந்நியாசிரமம் பெற்று மரித்தவனும் ஸ்ரீவிஷ்ணு பக்தி செய்து மரிப்பவனும் ஸ்ரீராம கிருஷ்ணாதி நாமங்களைச் சொல்லிக் கொண்டே மரிப்பவனும் பேரின்ப வீட்டை அடைகின்றனர். திருத்துழாய் பயிரிட்டவனும் அதற்கு புனல் பாய்ச்சுகிறவனும் பாபம் நீங்கி நல்ல உலகத்தை அடைகிறார்கள். பசுவுக்கும் அந்தணருக்கும் குழந்தைகளுக்கும் ஆபத்து நேரிட்ட போது தன்னுயிரை இழக்கத் துணிந்தோனும் அவர்களை எவன் ஒருவன் ரட்சிக்கிறானோ அவன் இறுதியில் தேவர்களெல்லாம் எதிர்கொள்ள சுவர்க்கலோகத்தை அடைவான். ஸ்ரீரங்கம், காசி, குருக்ஷேத்திரம், பிருகுக்ஷேத்திரம், பிரபாசதீர்த்தம், ஸ்ரீகாஞ்சி, திரிபுஷ்கரம், பூதேஸ்வரம் ஆகிய புனித நகரங்களில் மாண்டவன் மோட்சமடைவான். 7 அல்லது 8 வயதுள்ள கன்னிகையை மணம் புரிந்தவனும் வேத சாஸ்திரங்களை உணர்ந்தவனும் கன்னிகை, பூமி, கிருகம், பசுதிகம், யானை இவற்றை தானம் கொடுத்தவனும் சுவர்க்கம் கிணறு, நடைவாவி அடைவான். குளம், கோயில் முதலியவற்றை புதுப்பித்தவர்கள் அவற்றை முன்பே உண்டாக்கியவர்களை விட அதிக புண்ணியத்தை அடைந்து விண்ணுலகை அடைவார்கள். குசைப்புல்லால் வீடு கட்டித் தானம் செய்த எவனும் விருஷோத்சர்க்கம் செய்தவனும் சுவர்க்கம் அடைவார்கள் என்றார் திருமால்.